Hi, welcome to நாளைய வெற்றியாளர்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் லகர ளகர வேறுபாடு previous year questions and answers பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், குளவி குழவி. குளவி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், பூச்சி. குழவி அப்படின்னா குழந்தை. ஆப்ஷன்ஸ் வந்து பிளர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இல்லாமல் ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் ஆன்சர் காட்டுறேன். ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். கரெக்டு, ஒரு வகை பூச்சி, குளவினா குழந்தை. அடுத்து விலை விலை. ஃபஸ்ட்டு விலை ஒரு மதிப்பு, பொருளின் மதிப்பு அந்த மாதிரி வரணும். விலைனா உண்டாக்குதல். ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். கரெக்டு, பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். அடுத்து அலை அலை. அலைனா கடலில் வர எழக்கூடிய அலை. அலைனா கூப்பிடு, அழைத்தல்னு வரணும். ஆன்சர் செக் பண்ணலாம். கரெக்ட். நெக்ஸ்ட்டு உழை உழை. ஃபஸ்ட்டு உழை, உழைத்தல், உழைப்பு அப்படி வரணும். செகண்ட் வந்து உழைனா பிடரி மயிர், சேறு அப்படி வரணும், உளைச்சல் அப்படி வரணும். சரி, ஆன்சர் செக் பண்ணலாம். உழைப்பு, சேறு. அடுத்து இலை இலை இலை. ஃபஸ்ட்டு இலை வந்து செடி கொடிகளின் இலை. செகண்ட் என்ன வரும்? இளைத்தல், இலை மெலிந்து போதல் அந்த மாதிரி வரணும். லாஸ்ட்டு வந்து நூல் இலைன்னு வரணும். ஆன்சர் செடியின் இலை மெலிந்து போதல், நூல் இலை. அடுத்து அலை அலை. ஃபஸ்ட் அலை கடலில் வரக்கூடிய அலை. அடுத்தது புற்று அந்த மாதிரி வரணும். ஓகே, அதுதான் கொடுத்துருக்கு. அடுத்து களை எனும் சொல்லிற்கு பொருத்தமுடைய இரு பொருள்கள் என்னென்ன வரும்? களைனா வேண்டாத செடி. அடுத்தது வந்து முகத்தின் அழகு, ஒளி அப்படின்னு வரணும். ஓகே, ஆன்சர் செக் பண்ணலாம். வயலில் களை, முகத்தின் ஒளி. அடுத்து விலை விளை விளை. ஃபஸ்ட்டு விலை பொருளின் மதிப்புன்னு ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்தது உண்டாக்குதல் அல்லது வளர்ச்சின்னு வரும். லாஸ்ட்டு விலை வந்து விரும்புதல் அப்படின்னு வரணும். ஆன்சர் பார்க்கலாம். கரெக்டு, பொருளின் மதிப்பு, உண்டாக்குதல், விரும்பு.
அப்படியே எல்லா ஆப்ஷன்ஸையும் செக் பண்ணிக்கோங்க, எப்படி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு ஒரு கிளான்ஸ் சும்மா ஒரு இதுக்காக பார்த்து வச்சுக்கிறோம். அடுத்தது வழி ஒலி வேறுபாடு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வழினா துன்பம், செகண்டு காற்று அல்லது தென்றல்னு வரணும், லாஸ்ட் வந்து பாதை அப்படி வரணும். ஆன்சர் துன்பம், காற்று, நெறி. ஓகே, நெறி பாதை எல்லாம் ஒன்று தான் வழிக்கு வரக்கூடியது. அடுத்தது சரியான இணை அலை, தயிர், பிசை, இதுதான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. மீதி மன டேஸ் தீர்வாகாது, எது வரும்? மன உளைச்சல். செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. பொறுத்துக. அலை, கலை, தலை, இலை. ஃபஸ்ட்டு அலைனா பாம்பு புற்றுன்னு வரணும். செகண்டு களை நீக்குதல் வேண்டாத செடி. தலை, தலைனா விலங்கு, இலைனா இளைத்தல். ஆன்சர்ஸ் செக் பண்ணலாம். கரெக்டு, 3 2 4 1. அடுத்த கொஸ்டின் அலை, அலை, அலை. இது ஆல்ரெடி பார்த்தா தான், அதனால் இது ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆன்சர் மட்டும் பார்த்துக்கலாம். கடல் அலை, புற்று, கூப்பிடு. அடுத்தும் ஒரு பொறுத்துக. வாழை, உலை, விலை, வளை. வாழைனா இளம்பெண், உலை அப்படிங்கிறது என்ன வரும்? உலைனா பிடரிமயிர், விளைனா இங்கே நமக்கு என்ன வளர்ச்சி உண்டாக்குதுன்னு தெரியும், ஆனால் இங்கே அப்படி கொடுக்கல. சரி, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். வலை, வலைனா சுரபுன்னை மரம், வாழைனா வாழை மரம், வளைனா சுரபுன்னை மரம் தெரியும். அப்போ 3 4 1 2 ஆன்சர் அதே தான். அடுத்து ஒரு பொறுத்துக. களம், களம், வழி, வழி. ஃபஸ்ட்டு களம்னா பாத்திரம் அல்லது கப்பல். இங்கே கப்பல் கொடுத்துருக்காங்க. ஓகே, 3. களம்னா இடம், வலி வலிமை, வழி காற்று அல்லது தென்றல். இங்கே காற்றுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ 3 4 2 1 ஆன்சர் கரெக்டு, 3 4 2 1. இது போக எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்களா, அது பார்க்கலாம். உலை, உலை, உலை. இது சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். உலைனா ஒரு கொதிக்கும் உலை, உலை அப்படின்னா உளைச்சல், பிடரி மயிர். நெக்ஸ்ட்டு உலைனா உழைத்தல். அடுத்தும் நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் வலி, வலி, வலி. நெக்ஸ்ட்டும் கலை, கலை, மூங்கில். இதில் கலை வந்து மூங்கில் அப்படின்னு அர்த்தம் இன்னும் நம்ம கொஸ்டின்ஸில் பார்க்கல, அதனால் இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இதில் நகர நகர வேறுபாட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. கணை, கணை. கணைப்பட்ட காயத்தால் குதிரை கனைத்தது. 3 சுழினா வந்துச்சுன்னா கணை அம்பு, 2 சுழினா கனைத்தல்னு தெரியும். குறை, குறை. குறைனா ஒழிப்பு, குறைனா குறைதல். பொறி, பொறி. எந்த பொறிக்கு எதுன்னு பார்த்துக்குங்க. சின்ன ரீ வந்துச்சுன்னா நெல் பொறி, பெரிய ரீ வந்துன்னா தீப்பொறி. அடுத்து களம், களம். களம்னா போர்க்களம் அல்லது இடம். இங்கே அடுத்து வந்து களம்னா கப்பல் அல்லது பாத்திரம். இங்கே வந்து பாத்திரம் மீனிங்கில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வளம் வளம். வளம்னா வலப்புறம் அல்லது சுற்றி வருதல். அடுத்த வளம்னா செழிப்புன்னு அர்த்தம். இங்கே ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழித்திருந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு புல் புல். புல்னா புல்தரை, இந்த புல்னா பறவைன்னு அர்த்தம். உலை உலை ஆல்ரெடி நமக்கு தெரியும். அடுத்து கான் கான். கான்னா காடு, கான்னா பார்த்தல். ஊன் ஊன். 3 சுழி வந்துச்சுன்னா உணவு, 2 சுழி வந்துச்சுன்னா இறைச்சி. திண்மை திண்மை. 2 சுழி வந்தால் தீமை, 3 சுழி வந்தால் வலிமை. ஓகே, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். வன்மையிலையும் இந்த மாதிரி வலிமைன்னு வரும், அது 2 சுழின்னா இல்லை 3 சுழிக்கு வருமானு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நானும் ஒரு டைம் சொல்லிடுறேன். வன்மையிலே 2 சுழி வந்துச்சுன்னா அங்கே வலிமைன்னு அர்த்தம். இங்கே திண்மைக்கு 3 சுழி வந்தால் தான் வலிமைன்னு அர்த்தம். ஓகே, அடுத்த கொஸ்டின் களி களி களி. ஃபஸ்ட்டு களினா பாவகை சனின்னு வரும். செகண்ட் வந்து களினா மகிழ்ச்சி, லாஸ்ட்டு வந்து கோல். இங்கே என்ன கொடுத்துருக்கு ஆன்சர்? ஒளி, மகிழ்ச்சி, கோல். ஓகே, அடுத்த கொஸ்டின். இது குரூப் 4 2024 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சூழ் சூழ் சூழ். ஃபஸ்ட்டு சூழ்னா கர்ப்பம், செகண்ட் வந்து சூழ்ந்து கொள்ளுதல், லாஸ்ட் வந்து ஆணை சபதம்னு வரும். ஓகே, ஆன்சர் கர்ப்பம், சுற்று, சபதம். ஓகே, இதோட லகர லகர வேறுபாடு முடிஞ்சது. இது இல்லாமல் நெக்ஸ்ட் சில கொஸ்டின்ஸ் வந்து புக்கில் கொடுத்தது இருக்குது, அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.